பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா நமக்கு மாபெரும் கிருபை செய்திருக்கின்றான். உலகத்திலே உள்ள அனைத்து படைப்புகளை விட சிறந்த படைப்பு மனித படைப்பாக இருக்கிறது. அந்த மனித படைப்பிலே சிறந்த ஒரு உம்மத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உம்மத்து, உம்மத்தே முகமதியா. அந்த உம்மத்தே முகமதியாலே நம்மளை பிறக்க செய்திருக்கின்றான். அதிலும் நம்மை தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். இஷா தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுதோம், அல்ஹம்துலில்லாஹ். இது அல்லாஹ் தஆலா செய்த ஒரு மாபெரும் கிருபையாக இருக்கிறது. இதே போல் ஒரு ஒரு வக்து தொழுகையும் நமக்கு தொழக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் தொடர்ந்து தருவதற்காக நாம் அல்லாஹ்வுக்கு துஆ செய்ய வேண்டும், அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். கண்ணியமிக்க பெரியவர்களே, சகோதரர்களே, சஹாபாக்கள் இஸ்லாத்திற்கு முன்பதாக ஐயாமுல் ஜாஹிலியா, அறியாமை காலத்தில் இருந்தார்கள். அந்த அறியாமை காலத்திலே இருக்கக்கூடிய அந்த மக்கள் எந்த அளவுக்கு இருந்தார்கள் என்றால், பக்கத்து நாட்டு மன்னர் கூட அவர்கள் மீது ஆட்சி செய்ய விரும்ப மாட்டார்கள். வரலாற்றிலே எழுதக்கூடிய நேரத்திலே இருண்ட காலம்தான் அந்த பீரியடை குறிப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு மக்கள் மடமைத்தனத்தில் மூழ்கி இருந்தாங்க. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க வாழக்கூடிய மக்கள், நாடோடிகளாக வாழக்கூடிய மக்கள், பெண் குழந்தைகள் பிறந்தால் கொல்லக்கூடிய மக்களாக, ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலைமையில் இருக்கக்கூடிய மக்களாக இருந்தாங்க. மதுவை அதிகமாக இருந்தக்கூடிய மக்களாக இருந்தாங்க. அப்படிப்பட்ட மக்களிடத்திலே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா அங்கே நபியாக அனுப்பி வைத்தான். அனுப்பியதற்கு பிறகு 23 ஆண்டுகால உழைப்பு அவர்கள் மீது உழைப்பு செய்தார்கள். கடுமையான உழைப்பு. முதல் 6 ஆண்டுகள் சொல்லப்படுகிறது, வெறும் 40 பேர் கூட, 40 பேருக்கும் குறைவாக தான் அவங்க ஈமான் கொண்டிருந்தார்கள். 6 வருஷம் காஃபிர்கள் கடுமையான தொல்லைகள் கொடுத்தாங்க, ரொம்ப சிரமம் கொடுத்தாங்க. ஆனால் இவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், ஈமானை இவங்க விளங்கி கொண்டாங்க. அவர்கள் மீது அந்த சஹாபாக்கள் மேலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உழைப்பு செய்தது எதுன்னு சொன்னால், முதல்ல அப்போ தொழுகை கடமை கிடையாது, மற்ற விஷயங்கள் கடமையாகலை, வெறும் கலிமா தான், லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதுக்கு அர்த்தம் என்ன சொல்கிறாங்க? லா லான்னு சொன்னால் இல்லை, எதுவுமே இல்லை. இலாஹா வணங்கக்கூடியவன், இல்லல்லாஹ் அல்லாவை தவிர வணங்கக்கூடியவன் யாருமே கிடையாது, அல்லாஹ் ஒருவனை தவிர. இப்போ வணங்கக்கூடியவன் யார்? அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் வணங்கணும். வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலாவுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா தன்னை சொல்லிட்டான், நான் தான் வணங்கக்கூடியவன், என்னை தான் நீங்கள் வணங்கணும், என்னை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. எந்த பொருளுக்கும் எந்த சக்தியும் கிடையாது. பணத்துக்கு கிடையாது, ஆட்சிக்கு கிடையாது, அதிகாரத்துக்கு கிடையாது, மருந்துக்கு கிடையாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு வாட்டி வயிறு வலி, அடிக்கடி நம்ம கேள்விப்படக்கூடிய சம்பவம். ஆனால் இதை வந்து நம்ம ஒரு ஒரு தடவையும் நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். ஆனால் பார்க்குறோமான்னு சொல்லி பார்த்தா இல்லை, அல்லாஹ் தான் காப்பாற்று. பார்த்துட்டோன்னு சொன்னால் அதுக்கு அல்லாஹ் தஆலா நன்மை கொடுக்குறான். அவங்களுக்கு வயிறு வலி, அவங்க அல்லாட்ட துவா கேட்குறாங்க, அல்லாஹ் எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குது அல்லா, ஷிஃபா கூட அல்லா, நிவாரணம் கூட அல்லான்னு. அப்போ அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இந்த இடத்துல அந்த மரம் இருக்குது, அந்த மரத்தினுடைய இலையை பறித்து சாப்பிடுங்க, உங்களுக்கு நல்லாயிடும்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் போகிறாங்க, அந்த இலையை பறிக்கிறாங்க, அல்லாவுடைய பேரை கொண்டு சாப்பிட்றாங்க, நல்லாயிடுது அல்ஹம்துலில்லாஹ். இப்போ கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் அதே மாதிரி வயிறு வலிக்குது. இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் சொல்லியிருக்கான், அந்த மரத்தினுடைய இலையை போன வாட்டி வயிறு வலிக்கு வரும்போது அந்த மரத்தினுடைய இலையை பறித்து சாப்பிட சொன்னான்ல, நாம் அதை பறித்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு நேராக அங்கே போயிட்டாங்க. பறித்தாங்க, சாப்பிட்டாங்க, சரியாகலை. அவங்க அல்லாவோட பேசக்கூடியவங்க அவங்க. அப்போ அல்லாட்ட கேட்குறாங்க, ஏன் அல்லாஹ் இந்த மாதிரி எனக்கு வயிறு வலிச்சுது, போன வாட்டி நான் உங்ககிட்ட தான் கேட்டேன், அந்த இலையை பறித்து சாப்பிட சொன்னேன், சாப்பிட்டேன், நல்லாயிடுச்சு, இந்த வாட்டி நல்லாகலை. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், போன வாட்டி என்கிட்ட நீங்கள் கேட்டீங்க, அந்த இலைக்கு சக்தி கிடையாது, எனக்கு தான் சக்தி. நீங்கள் இலையை பறித்து சாப்பிட சொன்ன, நீங்கள் சாப்பிட்டீங்க, நான் நல்லாக்கினேன், குணப்படுத்தினது நான், அந்த இலை கிடையாது, அந்த சக்தி எனக்கு தான் இருக்குது, இலைக்கு கிடையாது, மருந்துக்கு கிடையாது. இப்போ நீங்கள் நேராக அந்த இலையை நம்பி போனீங்க, இலை குணமாக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ என்னாச்சு? அதுக்கு சக்தி இருந்தால் தானே அது குணமாக்கும், சக்தி என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான், குணமாக்கலை. அப்போ அவங்க அல்லாஹ் மன்னிச்சுக்கோ அல்லான்னு சொல்லிட்டு அல்லாட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போ அதை மாதிரி ஒரு ஒரு பொருளுக்கும் மரத்திலேருந்து ஒரு இலை உதிர்வதாக இருந்தாலும் யாருக்கு சக்தி இருக்குதுங்க? அல்லாஹ்க்கு தான் சக்தி இருக்கு.
ஹிதாயத்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சஹாபாக்களுக்கு ஈமானை எத்தி வச்சாங்க. அந்த 6 வருஷத்தில் 40 பேர் தான் ஈமான் கொண்டாங்க. அந்த 40 பேரையும் ஹிதாயத்து கொடுத்தது யார்? அல்லாஹ். மீதி பேர் இருக்காங்க, வழி தவறி போயிட்டாங்க. வழி தவற செஞ்சது யாரு? அல்லாஹ். நேர் வழியை கொடுக்குறதும் அல்லாஹ், வழி தவற செய்கிறதும் அல்லாஹ். ஆனால் தாவத்தோட வேலை அல்லாஹ் நபியே செய்ய சொன்னான். நீங்கள் துன்பப்பட்டாலும் சரி, கஷ்டப்பட்டாலும் சரி, சிரமப்பட்டாலும் சரி, உயிரை விட்டாலும் சரி, நீங்கள் செய்யுங்க. சஹாபாக்கள் அந்த அல்லாஹ் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையை என்ன செஞ்சாங்க? முழுமையாக நம்பிக்கை வச்சாங்க. மற்றவங்களுக்கு எடுத்து சொன்னாங்க. மனசளவில் கூட வைக்கல, வெளியில் சொன்னாங்க, பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லைன்னு. அந்த அளவுக்கு அவங்களுக்கு உறுதியான நம்பிக்கை. ஏன்னா இது உண்மையானது, மற்றதெல்லாம் பொய்யானது. நாம ஏன் பொய்க்கு பயப்படணும்? அல்லாஹ் உண்மையானவன், அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான், அல்லாவால் காப்பாற்ற முடியும், அல்லாஹ் தான் எல்லாமே செய்கிறான். அந்த நம்பிக்கை அவங்க உள்ளத்தில் இருந்தது. அல்லாஹ் நேரடியாக அவங்க வந்து என்ன செஞ்சாங்க? அல்லாஹ் பார்த்தா எந்த அளவுக்கு அவங்களோட நம்பிக்கை இருக்குமோ அந்த அளவுக்கு அவங்க நம்பிக்கை கொண்டாங்க. இன்றைக்கி நம்மளுக்கு அந்த நம்பிக்கை வந்துடணும். அப்போ நம்பிக்கை வந்தால் மட்டும் போதாது. இப்போ நம்பிக்கை வந்துருச்சு, அல்லாஹ் என்ன செஞ்சான்? குரானை இறக்குனான். எதுக்கு குரான்? 30 எல்லாம் நம்பிக்கை வந்துருச்சு, அல்லாஹ்வால தான் ஆகுங்க அப்படின்னு நம்பிக்கை வந்துருச்சு. எதுக்காக அல்லாஹ் தஆலா குரானை இறக்கணும்? 30 ஜூஸ், அதுவும் சும்மா ஒரு பேஜ் 2 பேஜ் இறக்குனா கூட போதும். ஏன் 30 ஜூஸ் எல்லாம் இறக்கணும்? எதுக்காக? அந்த ஒரு ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா அந்த மனிதன் ஒரு ஒரு நேரத்திலையும் வழி தவறி போயிடக்கூடாது, நேரான வழியில் இருக்கணும். அதை கெடுக்கிறதுக்கு ஷைத்தான் வருவான், உலகத்தினுடைய ஆசைகள் உள்ளத்தில் வரும், மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, எல்லா ஆசையும் வரும். பணத்தினுடைய ஆசை வரும், ஆட்சியினுடைய ஆசை வரும், அதிகாரத்தினுடைய ஆசை வரும், ஏழ்மை வரும், கஷ்டம் வரும், துக்கம் வரும், துயரம் வரும், மௌத்து வரும், ஹயாத்து வரும், எல்லாம் வரும். அல்லாஹ் தஆலா சொன்னால், நீங்கள் வெறும் களிமா சொல்லிட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களை சோதிக்காமல் விட்டுருவேன்னு நினைக்கிறீங்களா? அல்லாஹ் கேட்குறான். களிமா சொல்லிட்டேன்ப்பா, என்ன முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், இனிமேல் தௌலத்தாக இருக்கலாம் அப்படியா? கிடையாது. அல்லாஹ் சோதிப்பான். அல்லாஹ்வுடைய சோதனை இருக்குது. ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு சோதிப்பான். இந்த நேரத்தில் இந்த அடியான் எப்படி இருக்கிறான், நல்ல இல்மை கொடுத்துருவான், நல்ல கல்வியை கொடுத்துருவான். அந்த நேரத்தில் ஒரு சோதனை கொடுப்பான். ஒரு 4 மாதம் போவார், 40 வருஷமாக போயிட்டுருப்பார், அவருக்கு அல்லாஹ் ஒரு சோதனை கொடுப்பான். அவர் மனசில் என்ன இருக்குது, நான் இவ்வளோ நாளாக ஜமாத்து போனேங்க, என்னை கொண்டு இவ்வளோ பேர் திருந்தினாங்க, நான் தான் ஹிதாயத்து கொடுத்தேன், அந்த நம்பிக்கை இருக்குதா? இல்லை ஹிதாயத்து கொடுத்தது அல்லாஹ் தான்ற நம்பிக்கை இருக்குதா? அல்லாஹ் சோதிப்பான். ஹிதாயத்து கொடுக்குறது யாரோட கையில் இருக்குது? அல்லாஹ்வோட கையில் இருக்குது. இந்த நம்பிக்கை நம்மளுக்கு அல்லாஹ் ஷைத்தான் என்ன பண்ணான், பெரிய ஆபிது ஷைத்தானு பெரிய ஆபிது, வணக்கசாலி, மலக்குகளுக்கெல்லாம் தலைவனாக இருந்தான். அவன் சாதாரண ஆள் கிடையாது. 75,000 வருஷம், 75 வருஷம் இல்லை, 75,000 வருஷம் ருக்குல இருப்பான். 75,000 வருஷம் சஜிதால இருப்பான். கேம்பில் 75,000 வருஷம் இருப்பான். இருந்தவன் மலக்குமார்களுக்கு பாடம் நடத்தினவன். என்ன பண்ணிட்டான்? அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறிட்டான். சஜிதா பண்ண சொன்னான் அல்லாஹ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சஜிதா பண்ண சொன்னான். அப்போ இவருக்கு என்ன ஆயிடுச்சு? சைத்தானுக்கு என்ன வந்துருச்சு? நான் எவ்வளோ இபாதத் பண்ணியிருக்கிறேன், எவ்வளோ பெரிய ஆள், எனக்கு நான் போய் இந்த சாதாரண மண்ணால் படைச்ச மனிதனுக்கு சஜிதா பண்ணணுமா? அல்லாஹ் அந்த மரியாதைக்குரிய சஜிதா அப்பா அல்லாஹ் அது வச்சுருந்தான். இந்த மனிதனுக்கு நீ செய். அவன் நான் செய்ய மாட்டான் அல்லான்ட்டான். அவன் மனசில் என்னாச்சு? அந்த கட்டளையை மீறிட்டான். அப்போ அல்லாவுடைய கட்டளையை மீறின என்ன ஆகும்? நரகம்தான். ஒன்று இருக்க அல்லாவே நிராகரிக்கிறது, இன்னொன்று இருக்க அல்லாவுடைய கட்டளை நிராகரிக்கிறது. நிராகரிச்சிட்டான். நிராகரித்தா என்ன ஆகுறது? அல்லாவுடைய கட்டளை நிராகரித்தா நரகம்தான் அவனுக்கு. அல்லாஹ் தான் காப்பாற்றணும். அல்லாஹ் சொல்கிறான், அவன் என்றென்றும் நரகம்தான் சைத்தானேன்னு. அப்போ அவனை பின்பற்றக்கூடியவங்கெல்லாம் எங்கே போவாங்க? நரகத்துக்கு தான் போவாங்க. அதுதான் சைத்தான் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமே வழிகெடுத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமே என்ன செஞ்சான்? மயக்கினான். அவன் மனைவி கிட்ட போய் மயக்கினான். இந்த பழத்தை போய் சாப்பிடுங்க, அல்லாஹ் சாப்பிடாதேன்னு சொன்னான், சாப்பிட்டாங்க. என்னாச்சு? அல்லாஹ் பூமிக்கு அனுப்பிட்டான். அது அல்லாஹ்வுடைய நாட்டம். அப்போது இதெல்லாம் நம்மளுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல எதுக்கு சொல்கிறான்னா, உன்னுடைய நண்பன் யார், உன்னுடைய பகைவன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ நண்பன் பகைவன் வித்தியாசம் தெரியலன்னு சொன்னால் நம்ம வழிகட்டு போயிடுவோம். எது நல்லது எது கெட்டது இது தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் அல்லாஹ் குர்ஆனை இறக்கியிருக்கான். குர்ஆனில் ஒரு ஒரு விஷயத்தையும் தெள்ள தெளிவாக சொல்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு தான் அனுப்பியிருக்கிறான். அவங்க மாடல். குர்ஆனில் அல்லாஹ் தொழுன்னு சொல்லியிருக்கான், இவங்க மாடல் எப்படி தொழுணுன்னு சொல்லி காமிச்சிட்டு போயிருக்காங்க. நோன்பு வைக்கணும்னு சொல்லியிருக்கான், எப்படி நோன்பு வைக்கணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போயிருக்காங்க. எப்படி வந்து ஒரு மனிதன் காலையில் எழுந்திருக்கிறதுலேருந்து இரவு படுக்கிற வரைக்கும் எப்படி ஒரு மனிதன் வாழணும் எல்லாமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போயிருக்காங்க. இதுக்கு தான் பெரியார்கள் கவலைப்படுறாங்க. பெரியார்கள் கவலைப்பட்ட தொழுகையினுடைய விஷயங்கள் வந்துடணும். மக்கள் தொழுகை இல்லாமல் இருக்கிறாங்க, தீன் இல்லாமல் இருக்கிறாங்க, குர்ஆனுடைய விஷயங்கள் இல்லாமல் இருக்கிறாங்க, அல்லாஹ்க்காக செய்யணுன்ற எண்ணம் இல்லை, அவங்கவுங்க மனம் போனபடி வாழ்கிறாங்க. இதெல்லாம் மனிதர்கள்ட்ட வரணும், மக்கள்கிட்ட வரணும். அதுக்காக என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய பாதையில் போகணும். அல்லாஹ்வுடைய பாதையில் போனால் தான் நம்ம என்ன செய்ய முடியும்? இந்த தீனுடைய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். எந்த அளவுக்கு அதிகம் அதிகம் நம்ம அல்லாஹ்வுடைய பாதைகளை விஷயங்களை கேட்குறோமோ, காதால் கேட்குறோமோ, அந்த அளவுக்கு உள்ளத்தில் இறங்கும்.
ஸ்கூல் படிப்பு எந்த அளவுக்கு நம்ம படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உள்ளத்தில் இறங்கும். வீட்டில் உட்காந்து படித்தோன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இறங்கும். இன்னும் டியூஷன் போய் படித்தா இன்னும் நல்லா இறங்கும். இல்லைங்க நான் ஸ்கூல் போனாலும் படிக்க மாட்டேன், வீட்டில் உட்காந்தாலும் படிக்க மாட்டேன்னா படிப்பே வருமா? வராது. ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியாது. அப்போது உலகத்திலே அப்படின்னு சொன்னால் நாளைக்கு மறு உலகத்தில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்காக நம்ம அதிக அதிகம் படிக்கணும், அதிக அதிகம் அல்லாஹ்வுடைய பாதையில் போகணும், அதிக அதிகம் நம்ம போகணும், அதிக அதிகம் அல்லாஹ்வுடைய பாதையில் போய் அதிக அதிகம் மக்கள்கிட்ட சொல்லணும், பேசணும். எந்த அளவுக்கு பேசுகிறோமோ அந்த அளவுக்கு உள்ளத்தில் இறங்கும். எந்த அளவுக்கு கேட்குறோமோ அந்த அளவுக்கு உள்ளத்தில் இறங்கும். எந்த அளவுக்கு பார்க்குறோமோ, படிப்பு தாலீம் படிக்கிறோம், ஹதீஸ் படிக்கிறோம், குர்ஆன் படிக்கிறோம், எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு உள்ளத்தில் இறங்கும். அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? வறண்டு போன பூமி செழிப்பாக வர மாதிரி அல்லாஹ்வுடைய பேச்சை நீங்கள் கேளுங்க, பேசுங்க, பாருங்க, அந்த அளவுக்கு உள்ளம் செழிப்பாகும், உள்ளம் செழிப்பாகும். இதுதான் அந்த அல்லாஹ்வுடைய பாதையில் போய் போகிறதுடைய நோக்கம். அதுதான். நம்ம தீனுடைய விஷயங்களை எந்த அளவுக்கு அதிக அதிகம் அது இதுக்காக பெரியவங்க வந்து வார வாரம் அந்த மாதிரி கெஸ்ட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. புதன்கிழமை புதன்கிழமை மகரிபில் கெஸ்ட்டு, இஷால பயான் இருக்குது, மர்க்கஸில் வந்து வாரம் வியாழக்கிழமை இன்ஷால்லா அதில் எல்லாரும் கலந்து கொள்கிறதுக்காக முயற்சி பண்ணுறது. இதுக்காக பெரியார்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, 4 மாதம் ஜமாத் போங்க, 40 நாளைக்கு போங்க, 3 நாளைக்கு போங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் வரும். இப்போ ஸ்கூல் போகணுன்னா அதுக்கு ஒரு கோர்ஸ் இருக்குல்ல. ஒரு டாக்டர் ஆகணும்னா எத்தனை வருஷம் படிக்கணும்? 15 வருஷம் 20 வருஷம் படிக்கணும். வக்கீல் ஆகணும்னா அதே மாதிரி தான் 15 வருஷம் 17 வருஷம் படிக்கணும். அப்போ நம்ம வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் போய் தீனுடைய விஷயங்களை கற்றுக்கொள்ளணும்னா ஒரு 4 மாதம் போகணும். போனால் தான் என்ன செய்ய முடியும்? தீனுடைய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். சொல்லுங்கள், யார் யார் எவ்வளோ நாளைக்கு போகணும் சொல்லுங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் பாரிக் வஸல்லம் வஸல்லம். யா ஹதா சமத் அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். யா அல்லாஹ், எங்களது பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து அருள்பாயாக அல்லாஹ். தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த அனைத்து விதமான தவறுகளையும் பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து அருள்பாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், ஹராமான விஷயங்களை விட்டு பாதுகாத்து காப்பாற்றி அருள்பாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், முழுமையான ஈமானை தந்திருப்பாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், மௌத் வரைக்கும் எல்லா முழுமையான ஈமானுடனே வாழக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். மௌத்துடைய நேரத்தில் முழுமையான ஈமானுடனே மௌத்தாகக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான வாழ்க்கை வழிமுறை வாழ கிருபை செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த நேரம் உன்னை பேணிப்பாக தொழக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகைகளை தொழக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், தொழுகையின் மூலம் உன்னுடைய கேட்டு பெறக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். தீனுடைய கல்வியை கற்று அதன்படி அமல் செய்யக்கூடிய மக்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். பிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். எந்நேரம் உன்னை திக்ரு செய்யக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். எந்நேரமும் எங்களுடைய உள்ளங்கள் உன்னுடைய நினைவுகளிலேயே மூழ்கி இருப்பதற்கு கிருபை செய்து வைப்பாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களது பழக்க வழக்கங்களை நல்லதாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். எங்களது கொடுக்கல் வாங்கலை நல்லதாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். சிறியவர்கள் மீது அன்பு பாராட்டக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். எல்லா ஆலிம் உலமாக்களுக்கு சங்கை செய்யக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். எல்லாம் எதை செய்தாலும் உனக்காக செய்யக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். எல்லா பேருக்காக புகழுக்காக செய்வதை விட்டு எங்களை நீ பாதுகாத்து காப்பாற்றி அருள்பாயாக அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்களுக்கு உள்ளத்திலே அந்த மாதிரி எண்ணங்கள் வந்தாலும் எல்லாம் அகற்றி விடுவாய் அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்திலே எல்லாம் உனக்காகவே செய்யக்கூடிய எண்ணத்தை தந்திருப்பே அல்லாஹ். எல்லாம் உன்னுடைய திருப்பொருத்தத்தை எங்களுக்கு நீ தந்திருப்பே அல்லாஹ். சொர்க்கத்துக்கு உரியவர்களாக்கி இருப்பே அல்லாஹ். நரகத்தை விட்டு பாதுகாத்து காப்பாற்றி இருப்பே அல்லாஹ். எல்லாம் உனது பாதையில் அதிகம் அதிகமான நேரத்துக்கும் அதிகம் அதிகமான தூரத்துக்கும் செல்லக்கூடியவர்களாக்கி இருப்பே அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ உதவி செய்யல்லா. யா அல்லாஹ், எங்களுக்கு நீ உதவி செய்யல்லா. யா அல்லாஹ், யாரெல்லாம் உன்னுடைய பாதையில் செல்கிறார்களோ அவர்கள் அனைவர்களுக்கும் நீ உதவி செய்யல்லா. எல்லா அனைத்து முஸ்லீம்களுக்கும் நீ உதவி செய்யல்லா. எல்லா முஸ்லீம்களுக்கு பரிபூர்ணமான நேரான வழியை தந்திருப்பீர்கள் அல்லா. எல்லாம் உனக்கு எந்த வழி பிடிச்சிருக்கோ அந்த நேரான வழியிலே எல்லா மக்களும் செல்வதற்கு கிருபை செய்யல்லா. எல்லா நாங்கள் ஒன்றுமே தெரியாதவர்கள் அல்ல. எல்லாம் ஒன்றுமே புரியாதவர்கள் அல்ல. எல்லாம் நாங்கள் விளங்காதவர்கள் அல்ல. எங்களுக்கு விளக்கத்தை கொடு அல்லா. எல்லாம் எங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய சக்தியை கொடு அல்லா. யா அல்லாஹ், நாங்கள் பிற மக்களுக்கு எல்லாம் புரியும்படி சொல்லக்கூடிய பாக்கியத்தை தா அல்லா. யா அல்லாஹ், எல்லா மக்களுக்கும் ஹிதாயத்தை தா அல்லா. எல்லாம் வல்ல இறைவனே, எங்களை நரகத்தை விட்டு பாதுகாத்து காப்பாற்றி இருப்பே அல்லா. எல்லா சொர்க்கத்துக்கு உரியவர்களாக இருப்பே அல்லா. உன்னுடைய திருப்பொருத்தத்தை தந்திருப்பே அல்லா. எல்லாம் அந்த துவாய் எப்படித்தனுக்கும் கிருபை கொண்டும் அருமை நாயகர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா பரக்கத்தை கொண்டு ஏற்றுக்கொண்டு கபூல் செய்திருப்பே அல்லா. ஆமீன் ஆமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ஹைரி கல்கி சையிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக, நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, நஸ்தக்ஃபிருக. ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.